தமிழக வரலாற்றில் ஒரு பொன்னான தினம் என்றே சொல்லலாம். ஆம், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் மாணவர்களின் நலனை மனதிற்கொண்டு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தொடங்கி, யார் அரசு பள்ளியில் படித்து, அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து தமிழ் வழியாக படித்த மாணவர் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மாணவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயனடைந்த மாணவர்கள் சௌராஷ்டிரா கல்லூரியின் சார்பாக அவர்களுடைய பயனாளிகள் கூற்று எனப்படுகின்ற ஃபீட்பேக் நன்றி உணர்வோடு கூற வருகிறார் நம்முடைய அருமை மாணவர் என் டி பிரசன்னா, இரண்டாம் ஆண்டு கணிப்பொறியியல் துறையை சார்ந்தவர்.
என் பேர் வந்து என் டி பிரசன்னகுமார். நான் வந்து சௌராஷ்டிரா கல்லூரியில் second second year B S C computer science படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தமிழக முதல்வர் தொடங்கி வைத்த தமிழ் புதல்வன் திட்டத்தினால மாதம் மாதம் ஆயரூவா கிடைக்குது. இது என்னோடய படிப்பு செலவுக்காக நான் பயன்படுத்துவேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நம் கல்லூரியின் சௌராஷ்டிரா கல்லூரியின் நிர்வாகத்திற்கும், தமிழக அரசுக்கும், தமிழக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக கே சி சிவபிரசாத் நன்றி உணர்வோடு தன்னுடைய பயனாளிகள் கூற்று கூற வருகிறார்.
ஐயா.
என்னோடய பேர் கே சி சிவபிரசாத். நான் சௌராஷ்டிராவில் third year B S C computer science படிக்கிறேன். எங்கள் குடும்ப சூழ்நிலை காரணத்தினால படிக்கிற படிக்கிற செலவு பார்ட் டைம் ஜாப் போயிட்டே இருந்தேன். படிக்கிற செலவு காசு பத்தலைன்னு இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தினால ஒரு ஆயர்ரூவா வருது. அது வந்து என் படிப்பு செலவுக்கு நான் கரெக்டாக யூஸ் பண்ணுவேன். அது இது வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த திட்டம் நல்லா ஏற்படுத்தி கொடுத்த தமிழ் இந்த வாய்ப்பை எனக்கு தந்த சௌராஷ்டிரா சௌராஷ்டிரா கல்லூரி நிறுவனத்திற்கும், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயாவிற்கும், தமிழ் தமிழக அரசிற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.